டேஸ்ட் பார்க்கலாமா?
இந்தாங்க மேடம், பாருங்க.
ம், உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சரிங்க மேடம்.
கொஞ்சம் உப்பு போட்டுருங்க, அப்புறம் கொஞ்சம் வெல்லமும் போட்டுருங்க.
ஆ சரிங்க மேடம்.
ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ சொல்லுங்க சார்.
பாக்கியா மேடங்களா? சமையல் எப்படி போகுது?
ஆ சார், சமையல் எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு சார்.
அப்படியா? உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுங்க.
மெனுவில் கோலா உருண்டையும் சேர்த்துக்கோங்க.
அப்படியா சார்?
ஆமாம் மேடம்.
இப்போ சொன்னா ரொம்ப கஷ்டமாச்சே.
சார் அது கட்டாயம் வேணும்னு சொல்றாரு. நீங்க அதை பண்ணிடுங்க.
ஆ சரிங்க சார், சரி நான் பண்ணிடுறேன்.
என்னாச்சுமா? ஏதாவது பிரச்சனையா?
ராஜசேகர் சார் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு.
ஆ
திடீர்னு ஸ்டார்டர்ல கோலா உருண்டை பண்ணி கொடுங்கன்னு கேக்குறாங்க.
மட்டன் கோலா உருண்டையா?
அதெல்லாம் எதுவுமே சொல்லல. கோலா உருண்டை பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க.
இந்த நேரத்துக்கு மட்டன் வாங்கி செய்ய முடியுமா பாக்கியா?
நாம வழக்கமா மட்டன் வாங்குற இடத்துல முன்னாடியே சொல்லணும். நிறைய குவாண்டிட்டி தேவைப்பட்டா உடனே எங்க கிடைக்கும் அத்த?
அம்மா, அவங்க நான்வெஜ் வேணான்னு சொன்னாங்கன்னா நம்ம வாழைப்பூல கோலா உருண்டை பண்ணிடலாம்ல?
அமிர்தா சொல்றதும் நல்ல ஐடியா தான் பாக்கியா, அதே மாதிரி பண்ணிடலாமே.
பண்ணலாம் தான், ஆனா வாழைப்பூவுமே நிறைய கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாம அதை க்ளீன் பண்றது பெரிய கஷ்டம்.
மா, பேசாம நீ முடியாதுன்னு சொல்லிடுமா.
டேய், அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்மள நம்பி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நம்ம கிட்ட சொன்னா நடக்கும்னு சொல்லி சொல்றாங்க.
ஏக்கா, நீ மெனு ரெடி பண்ணி கொடுத்து பார்த்துட்டு தானே ஓகேவே சொன்னாங்க. இப்போ என்ன திடீர்னு கோலா உருண்டை கேட்குறாங்கன்னு சொல்ற?
மேனேஜ்மெண்ட்லயே எல்லா முடிவையும் எடுத்துட்டாங்களாம். ராஜசேகர் சாரே நேத்து நைட்டு தான் மெனுவை பார்த்தாராம். கோலா உருண்டைய சேர்க்க சொல்லி சொல்லியிருக்காரு.
ஐநூறு பேருக்குன்னா ஆளுக்கு மூணாவது வைக்கணுமே பாக்கியா. மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு வேணுமே.
ஆ
ஆ ஆ ஆமா, பேசாம சோயால பண்ணிடலாமா அத்த?
நல்லா இருக்குமா?
நல்லாதான் இருக்கும். பண்ற விதத்துல பண்ணா மட்டன் மாதிரியே இருக்கும். நான் ரெண்டு மூணு தடவை பண்ணிருக்கேன். சோயால பண்ணிடலாமா?
ஆ, ஆனா அம்மா அதுக்கு சோயா வாங்க வேண்டாமா?
ஐயோ, அது ஈஸியா கிடைக்கும்டா. நான் வாங்கிட்டு வர சொல்றேன். இரு, நான் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. மா பார்த்து போ.
மா, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் என்கிட்ட வந்துச்சுன்னா அரை மணி நேரம் இல்ல அரை நாள் யோசிப்பேன். ஆனா பாக்யா இவ்வளவு பெரிய பிரச்சனை இவ்வளவு சிம்பிளா ஹேண்டில் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஆ, super super.